மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு என்ன அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நம்ம என்னுடைய உண்டியலை உடைக்க போகிறேன், அறுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இது பிளாஸ்டிக் உண்டியல் இல்லையா, அதனால் சின்ன உண்டியல் தான். சரி, இது ஏன்னா ஃபுல்லாக வந்து இதை வந்து அறுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபுல்லாகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து அதில் வந்து காசு வந்து போட முடியல. இன்னொன்று எனக்கு காசுக்கும் தேவைப்படுது. அதனால தான் இது வந்து உடைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். இது வந்து நான் வந்து காசு போட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50, 100, 200, 10, 20 இந்த மாதிரி காசு தான் இதில் வந்து போடுவேன். ஆனால் டெய்லியும் போடுவேன். கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதில் வந்து டெய்லியும் வந்து குறைஞ்சது ஒரு 50 ரூபாயாச்சும் ஒரு நாளைக்கு நான் வந்து போடுவேன். போட்டு வச்சதுனால தான் எவ்வளோ காசு ஆன மாதிரி உங்களுக்கு வந்து தோணும் பாருங்கள், எவ்வளோ காசு ஆன மாதிரி இருக்குது. ஆனால் இது சின்ன உண்டியல் தான், இதை விட பெரிய உண்டியலும் இருக்குது. ஆனால் எனக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. கண்டிப்பாக இன்னும் அடுத்த டைம் வேணால் இதை விட பெரிய உண்டியலாக நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். என்னை பொறுத்தளவுக்கு இப்போது நீங்களும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து சேமிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் இது வந்து ஒரு அவசியம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்களுக்கு வரைக்கும், நடுத்தரமானவர்களுக்கு வரைக்கும் இது வந்து இந்த மாதிரி ஒரு சேமிப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த சேமிப்புக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம கையில் காசு இருந்தது அப்படின்னாக்கா லோனு கட்டணும், குழு கட்டணும், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அந்த காசை நம்ம வந்து எடுத்து செலவு பண்ணிடுவோம். குறைஞ்சது இந்த மாதிரி நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 50, 100, 200 உங்களால் எவ்வளோ காசு கையில் இருக்கோ அவ்வளோ காசு அதிலிருந்து ஒரு சிறு தொகை நீங்கள் வந்து சேர்த்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு 4-5 மாதத்துக்கு ஆகும்போது அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு வந்து தோணும். அதுவும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு முக்கியமான செலவு இருக்குது அப்படின்னாக்கா இந்த காசை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த செலவாக இருந்தாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டலில் செலவு, ஒரு வண்டி வாங்கணும், இந்த மாதிரி என்ன யூஸ் பண்ணாலும் என்ன நமக்கு வந்து தேவைப்படுதோ அப்போது இந்த மாதிரி காசை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகும். இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பயன்பெறும், வேஸ்ட்டாக போகவே போகாது. அப்போது நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி சேமிச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சேமிச்சிட்டேன். பாருங்கள், 100 ரூபா நோட்டெல்லாம் தனியாக எடுத்து எல்லாம் ஒவ்வொரு அமௌண்ட்டும் ஒவ்வொரு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா, அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து எண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் அப்படி பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து இந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றதும் சொல்லிடுங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த உண்டியல் வந்து இது ஃபஸ்ட்டாக முதல் உண்டியல் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி பணம் சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குது. ஏன்னா நான் கையில் காசு இருந்தால் வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர் நான். அதனால தான் இந்த உண்டியில், இந்த மாதிரி உண்டியில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்குது. இதை நான் நிறையா உண்டியில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு உண்டியிலும் நம்ம என்ன எனக்கு ஏதாவது முக்கியமாக செலவு காசு வந்து தேவைப்படுது அப்படின்னாக்கா என்ன பண்ணுறது அப்படின்னு யார்கிட்ட கேட்குறதுன்னு நினைப்பேன். ஆனால் ஒருவேளை நம்ம காசு கேட்டாலும் கேட்குற இடத்துல கிடைக்காது. அப்புறம் வேறு வழி இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா அப்போ இந்த மாதிரி உண்டியில் வந்து உடைப்பேன். என்னோடய உண்டியில் இந்த மாதிரி நிறையா உண்டியில் நான் வந்து பணம் வந்து சேமித்து இந்த பழக்கம் வந்து எனக்கு இருக்குது. நீங்களும் இந்த பழக்கத்தை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. சிறு தொகையாவது ஒரு 10 ரூபா ஒரு நாளைக்கு நீங்கள் போட்டாலும் கூட அதை நிறையும் போது அதை அந்த உண்டியில் வந்து ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா ஒரு அமௌண்ட்டாக வந்துடும். உண்மையாலுமே நீங்கள் கண்டிப்பாக சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி சேமித்து வையுங்க. இது கண்டிப்பாக முழுக்க முழுக்க இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து பயன்பெறும். ஒரு நல்ல விஷயத்துக்கு இது யூஸ்ஃபுல்லாகும். 100 நோட்டெல்லாம் எண்ணி வச்ச இது அடுக்கி வச்சாச்சு. ஒவ்வொரு நாள் 100 தரம் பிரித்து வைக்கிற வேலையை பார்த்துட்ருக்கேன். 100 நோட்டெல்லாம் தரம் பிரித்து வச்சாச்சு. அடுத்தது 200 ரூபா, அதை 200 நோட்டை வந்து தரம் பிரிக்கிறோம். அதில் அந்த இதில் 100 நோட்டு ஒன்று வந்திருக்கு. 200 நோட்டு தரம் பிரித்தாச்சு. அடுத்தது 50 ரூபா நோட்டு. 200 நோட்டு தரம் பிரிக்கிற அளவுக்கு அவ்வளோக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு ரெண்டோ மூணோ தான் போட்டிருப்பேன். ரெண்டு நோட்டு தான் இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரே அடியாக அந்த உண்டியில் வந்து அறுத்து கொட்டுனதுனால அந்த கும்பலில் வந்து ஒரு வேளை உள்ளே இருந்தால் நமக்கு தெரியாது. என்னையை பொறுத்தவரைக்கும் ரெண்டோ மூணோ நோட்டு தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது 50 ரூபா நோட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இன்னொன்று மக்கள்கிட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கும் இந்த மாதிரி பழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி காசு ஒரு வேளை பழக்கம் இருந்து இந்த மாதிரி இந்த உண்டியலை உடைக்கும் போது ஒரு பெரிய அமௌண்ட் ஆகுது, அதில் வந்து என்ன வாங்கியிருக்கீங்க, அந்த காசை வந்து என்ன விஷயத்துக்காக பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறது அந்த செய்தியை வந்து தயவு செஞ்சு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உண்டியல் சேர்த்துங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு இது வந்து பயன்படும். இது நானே சேர்த்து வச்சு, ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இதை தான் போடுவேன். தினமும் போடுவேன். ரொம்ப கையில் காசு இல்லாத டைமில் போட மாட்டேன், அப்போ மறந்துடுவேன். ஆனால் அது என்னைக்கு போடலையோ அது மறுநாள் வந்து அந்த போடாமல் வச்சிருந்த நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளுக்கு சேர்த்து அந்த காசு வந்து அப்போ வந்து அதை சேர்த்து போட்டுருவேன். அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு உண்டியல் ஒன்று வாங்கி சேர்த்து வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படும், யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனால் இது நீங்கள் போட்டு வச்சிருக்க உங்கள் மைண்ட்லேயே இருக்கக்கூடாது. உங்கள் மைண்டில் வந்து இல்லாமல் இது வந்து சேர்த்துக்கணும். மொத்தமாக கொண்டு போடக்கூடாது. தினமும் ஒவ்வொரு இதாக போடணும். ஒரு 100 50 இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கனாவே போதும். அப்போ வந்து உங்கள் நினைவில் இது வந்து இருக்காது. நீங்கள் அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு அர்ஜென்டான செலவுக்கு இது வந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன்படும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணுங்க. இது வந்து புதுசாக இல்லை, இதுக்கு முன்னாடியும் இது வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நான் இதெல்லாம் ஃபுல்லாக நப்பிட்டேன். இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உடச்சேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இதை வச்சு இதில் வந்து காசு வந்து போட முடியல, ஃபுல்லாகிடுச்சு. அதனால தான் இருக்கிறேன். இது ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணுங்க.
இப்போ நம்ம 50 ரூபா நோட்டெல்லாம் ஒரு வகையாக வந்து தரம் பிரித்தாச்சு.
இந்த மாதிரி போடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து பயன்படும்.
அடுத்தது 20 ரூபா நோட்டு பாருங்கள்.
ஒரு நாளைக்கு 100 50 இந்த மாதிரி போட்டிங்கனாவே போதும். நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் என்னைக்கு எப்போ ஃபுல்லாக அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ இருக்குன்னு எனக்கும் சரியா தெரியாது, எண்ணி பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம்.
இந்த வீடியோ தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்க்குற நபர்கள் வந்து இதில் வந்து எந்த நோட்டுகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா 200 நோட்டா, 100 நோட்டா, 50 ரூபா நோட்டா, அடுத்தது 10 ரூபா நோட்டு இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க.
150ங்கிறத விட 10 20 நீங்கள் போட்டாலும் போதும். இது நான் அதிகபட்சம் 50 ரூபா அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணி தான் போடுவேன். பாருங்க, 50 இந்த மாதிரி நிறைய பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க. ஒரு வேளை உங்களுக்கு 50, ஒரு சில பேர் 1000 500 இந்த மாதிரி சேவ் பண்ணுவாங்க. 2000 நோட்டு இருந்தா 2000 போட்டு போடுவாங்க. நமக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் குறைஞ்சது ஒரு 50 லட்சம் போட்டு சேவ் பண்ணினா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். இல்லை சின்ன குழந்தைங்க 10 20 சேவ் பண்ணாலும் ஓகே. அப்படியே வந்து ஒரு அளவுக்கு இது ஃபுல்லாக ஆகும்போது இந்த மாதிரி வந்து சின்ன ஃபுல்லாக ஆகும்போது இது வந்து உங்களுக்கு யூஸ் பயன்படும். இது வந்து சின்ன உண்டியல் தான். இதை விட பெருசாக நிறைய பேர் சேர்க்கிறவங்க இருக்காங்க. இதை நம்மளால முடிஞ்சது, நமக்கு எப்படி செட் ஆகுமோ அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. சரியா?
20 ரூபா நோட்டெலாம் தரம் பிரித்தாச்சு. அடுத்தது 10 ரூபா நோட்டு. இதில் வந்து சுமாராக வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கணிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதும் சொல்லிடுங்க.
முதல்ல அந்த உண்டியில வந்து போடும்போது இந்த 5 ரூபா காயின்ஸ் தான் போட்டேன். பாருங்க, எப்பயுமே சில்லறை காசு ஒன்று முதல்ல இதில் போட்டு ஆரம்பிப்பேன்.
அந்த உண்டியல் எப்பயுமே காலியாக வைக்கக்கூடாது.
அதே மாதிரி இதுவும் ஆரம்பிச்சிச்சு.
ஒரு ஒரு அந்த ஒரு சில்லறை காசு ஒரு 5 ரூபா காயின்ஸ் ஒன்று இருக்குது, அதை வந்து போட்டு வைப்பேன், காலியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ஓரளவுக்கு ஒரு அமௌண்ட்டாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்க்கலாம்.
சில உண்டியல்கள் இந்த மாதிரி உடைக்கும் போதே 10 20 இந்த மாதிரி அந்த உண்டியலில் வந்து உடைக்கப்பட்ட உண்டியல்லையும் வந்து காசு போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா காலியாக்கக்கூடாது எந்த உண்டியலுமே. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா காசும் எடுத்து பார்ப்போம்.
சுருண்டு போயிருக்கு, நம்ம சுருட்டி தான் போடுவோம்.
இதுவே அந்த 100 ரூபா நோட்டே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு மாதிரி வந்துச்சு. எல்லாமே ஒரு கட்டு லெவலுக்கு வந்துருச்சு பாருங்கள்.
எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போது வேலைக்கு போகிறதுக்கு டைம் ஆச்சு. அப்புறம் அங்கே கடையில் போய் எண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்பொழுதைக்கு நான் எண்ணலை. ஆனால் எவ்வளோ இது வந்து அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சுமாராக ஒரு குத்து மதிப்பாக கணிச்சு சொல்லுங்கள். ஒரு கட்டாகவே இருக்குது பாருங்கள்.
ஒரு உண்டியில் வந்த காசு நீங்களும் சேமித்து வைங்க, உங்களுக்கு பயன்பெறும்.
ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக இது வந்து எடுத்தாச்சு, பார்த்துக்கோங்க. இது எவ்வளோ இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க. 200, 100, 50, 10 வருங்க. இது இது வரைக்கும் எண்ணலை. நீங்களா சுமாராக அது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது எவ்வளோ இருக்குன்னு எனக்கும் நானும் எண்ணலை. என்ன இப்போ டைம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ டியூட்டி கிளம்புற டைம் ஆச்சு. இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி சொல்லுங்கள். பாய்.